ஹலோ பாஸ், தீபாவளிக்கு பலகாரமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? எல்லார் வீட்லேயும் காலையில் எல்லாம் பிஸியாக இருப்பீங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பட்டாசெல்லாம் வெடித்து குடும்பத்தோடு நல்லபடியாக கொண்டாடுங்க, பார்த்து கொண்டாடுங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம் போட்டிருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் பாருங்கள், என்னென்ன பலகாரம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் சுசியம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஃபைனலாக எல்லாம் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு வேலை ஓடிக்கிட்டு இருக்குது பயங்கரமாகவும். லேடிஸுக்கெல்லாம் இன்றைக்கி தான் வேலைகள் அதிகமாக இருக்கும் பாருங்கள். இது கடலப்பருப்பு வடை, இது உளுந்த வடை, இது சுசியம். இங்கே பாருங்கள், சுசியம் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். சுசியம் போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள் கிச்சனை பாருங்கள், கிச்சனும் பயங்கர அலங்கோலமாக தான் இருக்குது இன்றைக்கி. எல்லோரும் வீட்டு கிச்சனும் இன்றைக்கி நம்ம இது பயங்கரமாக நம்மளை கஷ்டப்படுத்தியிருக்கு கிச்சன் இன்றைக்கி. ஆமாம், எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.